ओम सनीशराम शाता धर्म ओम सर्वाभिट्टप्रायने नम ओम शरण्या ओम वरेण्या ओम सर्वे झर्म ओम सौम्या ओम सुरवया ओम श्रलोक विगारिनेशनोपेट्ता ओम सुंदरा ओम घृणाधर ओम घणूपा झर्म ओम घनाभरणधारिणे नम ओम घणसार विलेपाय नर ओम गोदया धर्म ओम अंता धर्म ओम अष्टाय नमः ओम हनीय गुणात्मने नमः ओम मतपावन बालाजन्म ओम महेशाय महेशा झर्म ओं छायापुत्र ओम सर्वा नर ओं सर्वोनधारिणी नर ओम रजस्वभाय नृत ओम संजलाय नीलवर्णा ओम निन्म ओम नीलांजनिबनामरगुरूषा झन्म ओम नीलांत निश्चला जन्म ओम नीलांबर वेद्यान्म ओम निश्चलाय जन्म ओम वेद्याय नन्म ओम वेदसंस्पा जन्म ओम भज्रदेन्म ओम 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 वैराग्यदाय जन्म ओम वीरराज नमः ओम वीद रोग भजाय नमः ओम अंबुपुरेश्वराय नमः ओम स्वत्त्वन्द्याय नमः ओम कृतभागाय नमः ओम पूदाय नमः ओम पूर्मांगाय नमः ओम गुरुपिणे नमः ओम गुत्सिताय नमः ओम गुणाट्याय नमः ओम गोशराय नमः ओम अविद्यामूलनाशना जन्म ओम विद्या विद्यास्वरूपिने नम ओम आयुष्यकारनापूक्त नम ओं विष्णुभक्ता ओम वर्षि विपिता काम वेदि ओम विजश्रुत्या ओम मतिया ओम विरूपाक्षा धर्म ओम वरिष्ठा धर्म ओम धनिष्ठा धर्म ओम वजराशतरा ओं वरदाभयस्ता जन्म ओम ज्येष्टावृत

ಹರಿವೋ ಮರಿವೋವಸ್ತೇವೋ ಹರಿವೋಷಿ ಮರಿವೋ ಸನ್ನೋದೇ ವೀರೋರೋ ಅಥವಾ ಪ್ರಾತ್ರಣಿ ಹೊತ್ರಂ ಭುತ್ಪಾ ಅನ್ಯವಾಗಮ್ರಡಿಯಮ್ರಣಿಯಾ ಅಕ್ತೇರಣಬಾದಾದಾದಿ ನಗಾಸ್ಯೋಕಿ ಮಕ್ತಿಮ್ರನಯದಿ ಆಥ್ಯಪ್ರಶಮಿ ಸಾನಮ್ರಹೋತಮ್ ರಸ್ಗರದಂ ಪ್ರಾವೇಕಾಪ್ಚರಂ ಪ್ರ

ൊങ്കുംറവശിവ ശിവ ശിവളും ശിവശിവ ശിവഗതി வாயவே நாவம் நமஸ்ரீ வாயவே இல்லக விளக்கது இருள் கேடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்க

சர்வாமித்திரி சரண்யாய் வரையாய் சர்வேசாய் நம்மால் பார்த்தாலே மகாத்மா தின்னார் சிவனை போற்றி முன்னாட்டுக்கும் கிரிவா போற்றி காவல்கள் போற்றி பிள்ளையாரின் போற்றி போற்றி ஸ்ரீ சனிக்கவன் திருவடிகள் போற்றி போற்றி இந்திய சிறப்பு பூஜைகளுடன் தானத்திலே சிறந்த தானமாக இறங்கக்கூடிய அன்னதான நிகழ்ச்சியானது நம்ம ஆலயத்திலேயே தொடர்ந்து சிறப்புற நடைபெற்றுக் கொண்டுள்ளது அவனருளாலே அவன் தாழ் வணங்கி என்ற கூட்டணி கணங்க சனி பகவானுடைய அனுகிரகம் துணை கொண்டு இந்த பூஜைகளானது சிறப்புற நடைபெற்றுக் கொண்டுள்ளது அதிலே இந்த பூஜைகளே கலந்து கொள்ளக்கூடிய பக்தோடைய அத்துணைய பேருடைய பிரார்த்தனையை ஜாதகத்திலே இருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆயுஸ்தானமானது சுப பலன்களையும் சுப பார்வையையும் நமக்கெல்லாம் தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம அத்துணை பேரும் சனி ஆலயத்துல ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்றோம் ஆயுள் காரணமாக அபயஹஸ்தத்தோடு சனீஸ் நமது ஆலயத்திலே பிரதானமாக இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் சனீஸ்வரன் சரண் அப்படின்னு இதனுடைய பேர் என்ன அப்படின்னா சமஸ்கிருதத்துல சனீஸ்வரன் அப்படின்னு சனீஸ்வரன் சனீஸ்வரன் அப்படின்னா என்ன அப்படின்னா பட்டம் வென்றவர் ஈஸ்வர பட்டத்தை வென்றவர் சனியாக இருந்து இறைவன் மேல கொண்ட பக்தியினால பிரார்த்தனை செய்து அவர்கிட்ட இருந்து பட்டத்தை வாங்கினார் என்ன பட்டம் அப்படின்னு ஈஸ்வர பட்டம் அதனாலதான் சனீஸ்வரன் மாறினார் இந்த தனிய ஒரு மகிமை உண்டு ஸ்தானம் காரகன் தர்ம கர்மாதிபதி நீதிமான் ஜாதகத்திலே ஒரு ராசிக்கு போறதுக்கு இரண்டரை வருடம் இப்போதான் நம்ம ஆலயத்திலே சனி பெயர்ச்சி விழா முடிந்தது சனீஸ்வர பகவான் மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆனார் அதனை பொருட்டு தனுர் ராசிக்கு ஏதரை சென்னை முடிஞ்சு மீன ராசிக்கு இளது சனி ஆரம்ப அப்ப இந்த எல்லா ராசிக்காரர்களும் சனிபோ சனீஸ்வரனுடைய பேச்சையை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க ஒரு வாக்கியம் அடுத்த வாக்கியத்தை எடுத்துக்க வேண்டாம் சனிபோல் கெடுப்பாரில்லைங்கிறது கொடுக்கறதுல சனீஸ்வரன் மாதிரி கொடுக்கற தெய்வம் கிடையவே கிடையாது நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் சனீஸ்வரன்னாலே பயப்படுவோம் ஆனா கொடுக்கறதுல சனீஸ்வரன் மாதிரி கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது ஆனா நம்ம கையில தான் எப்பயுமே சுவாமி வந்து நம்ம ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க விதைத்தவன் விதை இருப்பான் அதாவது நம்ம ஒரு வயல்ல வந்து எதையாவது நம்ம விதைச்சோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் எதை விதைச்சோமோ அதைத்தான் அறுவடை பண்ண முடியும் நம்ம விதைக்காதது போய் நம்ம அறுவடை பண்ண முடியுமா முடியாது அது மாதிரி நம்ம பண்ணக்கூடிய நன்மை தீமைகளை வச்சுதான் அந்த கிரகங்கள் எல்லாமே நமக்கு அனுகிரகம் ஒரு விஷயம் அதுல சனீஸ்வரம் சொல்லக்கூடியவர் ஆயுள் காரகன் ரொம்ப விசேஷமான கிரகம் நம்ம உள்ள வழிபாடு பண்ணி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாலே சுவாமி நம்மள ஆட்கொண்டுருவார் அப்ப இறைவனை வந்து முத ஆலயத்துல போய் இறைவன் முன்னாடி நின்று பக்தி முதல் விஷயம் நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் இறைவன் கிட்ட சொல்லணும் ரெண்டாவது நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தா அது உடனே நடக்கணும்னு நம்மளால நினைக்கிறோம் அது நினைக்க கூடாது ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும் நமக்கு ஒரு பிரார்த்தனை இருக்கு அப்படின்னு நம்ம போய் சொன்னோம் அப்படின்னா அது உடனே நடக்கணும் அப்படின்னு நம்ம டைம்லாம் சுவாமியிட்ட கூடாது அது ஒரு சுண்டு காரணம் இல்லாம காரியம் இல்லை காரியம் இல்லாம காரணம் இல்லை ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இதனை தொடர்ந்து தான் அது நடக்கும் எல்லாமே எழுதப்பட்டது தான் எதுவுமே எழுதப்படாம நடக்கவே நடக்காது இன்னைக்கு நம்ம ஆலயத்தில் வரணும் வந்து இந்த சுவாமி தான் நிக்கணும்னு எழுதப்பட்டது அவருடைய தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது எழுதப்பட்டது அப்ப சுவாமி நமக்கு எது கொடுப்பாரோ அதை கண்டிப்பாக கொடுப்பாரு நம்ம பண்ண வேண்டியது எல்லாமே பக்தி நீ வேண்ட முழுதும் தருபோய் நீ ஆலயத்துல முன்னாடி இறைவன் முன்னாடி வந்தாலே நமக்கு என்ன வேணும் நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு யாருக்கு தெரியும் சுவாமிக்கு தெரியும் நம்ம வந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை படிக்க வேண்டியது சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணுவார் அதுல எல்லோருமே ஆலயத்தவே வழிபாடு பண்ணணும் நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு பண்றோமோ அந்த அளவுக்கு இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும் அதைத்தான் சொல்லுவாங்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இறைவன் வந்து ஒரு குழந்தை மாதிரியான் இறைவன் வந்து குழந்தை மாதிரி அது என்ன குழந்தை மாதிரி அப்படின்னா குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தையும் தெய்வமும் ஒரு குழந்தைய தூக்கி மடியில வச்சுட்டு ஒரு ஃபைவ் ஸ்டாரா சாக்லேட்டா வாங்கி சுற்றணும்னு வச்சுருங்களேன் அந்த குழந்தை நம்மளை விட்டு என்ன பண்ணாது போவாங்க அதுக்காண்டி சனீஸ்வரன் சாக்லேட் வாங்கி வாங்கி கூடாது பக்தி அப்படின்னு பக்தி பண்ணும்பொழுது சுவாமி நம்மளை கைவிட மாட்டார் அதைதான் சொல்லுவாங்க அவனுக்கு என்னப்பா கொடுத்து வச்சவன் அவனுக்கு என்ன அதிர்ஷ்டக்காரன் அப்பெல்லாம் இல்ல அதுதான் சுவாமி நேரம் நேரத்தை சரியாக கொடுக்கக்கூடியவர் சுவாமி தான் நமக்கு கெட்ட நேரம் வந்தாலும் அந்த நேரத்தை நல்ல நேரமாக சுவாமியால் ஆக்க முடியும் அப்போ நம்ம பண்ண வேண்டியது ஒரே விஷயம் பக்தி ஆலயத்துல வந்து இறைவன் முன்னாடி சரணாக எடுத்துக்கணும் சுவாமி நீ தான் என்னை பார்த்துக்கணும் அதனால் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயங்கள்லையுமே பூஜை முக்கியப்படி பூஜை நடந்துட்டே இருக்கும் சுவாமிக்கு பூஜை நடந்துட்டே மகந்த அது மாதத்துல ரெண்டு பெரிய விசேஷங்கள் நடந்தது மார்கழி மாதம் அப்படிங்கறதே வழிபாட்டு மாதம் அதுல சொர்க்க வாசல் அப்படின்னு தொடர்ந்து இருப்பாங்க மகாவிஷ்ணுடைய விசேஷமான நாள் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு வேறு சொர்க்கவாசல் யாரெல்லாம் தரிசனம் பண்றாங்களோ அவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க அது மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு இரண்டாவதாக சிவ வழிபாடாக அஷ்டமி அஷ்டமி சக்கரம்னு சொல்லக்கூடியது இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் சுவாமி படிகளப்பார் அதனால அஷ்டமி சக்கரம்னு சொல்லுவாங்க எல்லா ஆலயங்கள்லேயுமே பஞ்சமூர்த்தி புறபாடாகி ஆலயத்தில் வளம் கொடுவாங்க அது சிவபெருமானுடைய வழிபாடாக இருக்கும் மாதம் கூறாமை வழிபாட்டு மாதம் அப்போ நாடகத்தில் போய் நம்ம வழிபாடு பண்ணக்கூடியது நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாமே இறைவன் தான் சொன்னால் கண்டிப்பாக இறைவன் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார் அதனால் சனீஸ்வரவான தான் மனசுல பிரார்த்தனை பண்ணியிருந்தோ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் சனீஸ்வரனுடைய இருக்கக்கூடிய பலன்கள் அத்துணையும் சுப பலன்களை எல்லாம் இருக்கணும் ஏலகை சனி அஷ்டம சனி எல்லா சனியுமே நமக்கு சுப பலன்களை தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணியிருந்தோ இதனை தொடர்ந்து அன்னதான வைபவம் இருக்கு இருந்து அன்னதானத்தில் கலந்து கொள்வார் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் இப்பொழுது கூட்டு பிரார்த்தனை எல்லாரும் நீர் கை கூப்பி சனீஸ்வரன் நல்ல மனசுல பிரார்த்தனை பண்ணியிருந்தோம் யார் யாருக்கு என்ன பிரார்த்தனைகள் இருக்கோ எல்லா பிரார்த்தனையும் சனீஸ்வர பகவானும் கணுரகமானும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்திகள் சனீஸ்வருடைய ஸ்தானம் சுப பலன்களை தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை அப்படி எல்லாருமே சொல்லணும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே

உன் முறை அடைசை செய்க குறைமில்லாது நீங்கள் வாழ்கேன் நான் மரையரங்கள் ஊங்குக நற்றவன் மேல் மேல் விலங்குக உலகெல்லாம் ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மஹா தேவா தின்னாண்டய சிவரே